ஐயரு கூப்பிடுறா டேய்.
இரு நம்பர் போடுறேன்.
டேய் டேய் நம்பர் போடுறா.
6381799.
டேய்
Hello
Hello hello hello hello.
hello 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 hello.
நீங்க தொடர்பு கொள்ள எல்லாம் சுவிட்ச் ஆஃப் உள்ளது.
ஆ
நீங்கள் தொடர்பு கொள்ள வாரீர்கள், அவர் வேறொரு இணைப்பில் உள்ளார்.
அட பாவிங்கோ, இப்படித்தான் ஒரு போன் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன் என் மண்டாட்டிக்கு. எப்போ போன் பண்ணாலும் வேறொரு தொடர்பில் உள்ளார், வேறொரு இணைப்பில் உள்ளார். போன ஆட்டத்துக்கு அடுப்பு தூக்கி செல்லு போட்டு வந்துட்டேன் பாரு.
ஏய், அடுப்பு தூக்கி செல்லு தூக்கி அடுப்புல போடுற.
ஓ செல்லுல போட்டு வந்துட்டேன். அப்படியே மாத்திட்டாங்களா? ஐயா நம்பர் ராங்கா போச்சு, இன்னொரு நம்பருக்கு போட்டுறேன்.
ஏய், கரெக்டான நம்பர் போடுற.
போடுறப்பா நம்பர் வேற. Hello hello, யார் பேசுறது?
hello hello, நான் தான் பேசுறேன்.
ஹலோ
ஓ நான் தான் ஏன் பேசுறேன்?
யோ, நான் தான் ஏன் பேசுறேன்.
என்ன அது டபுள் வாஷ் ஆகுது, யாருன்னு தெரியலையே.
யோ, யார் பேசுற தெரியுதா?
ஹலோ, யார் யார்? நான் யார் தெரியுமா?
நீ யாருடா?
யார் தெரியுமா உனக்கு தெரியாது.
டேய், யார்ரா நீ?
இந்த ஊர் ரவுடி நானு.
ரவுடியா?
ஆமா,
எந்த ஒரு ரவுடிய?
சௌந்தரிபுரம் ரவுடி நானு.
டேய், உன்னை தாண்டா தேடி கொண்டு இருக்க.
ஏய்
நீ யாருக்கு தெரியுமா ஃபோன் பண்ணிக்கிற?
வந்த என் பேரு என்ன தெரியுமா? என் பேரு கொலகார ஆறுமுகம்.
உன் பேர் என்ன? டேய் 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 டேய், உன்னை தாண்டா தேடி இருக்கிறேன்.
நான் என்ன என்னையா தடவுற?
நீ யாருக்கு தெரியுமா ஃபோன் பண்ணிக்கிற?
ஆ எஸ்ஐ ஐயா, நான் இல்ல, பொய் சொல்லிட்டேன் நான்.
எஸ்ஐக்கு ஃபோன் பண்ணிக்கிறடா. டேய் டேய்,
ஐயா நான் இல்ல, நான் இல்ல.
மகளிர் அணி எஸ்ஐ பேசுறேன்டா.
மகளிர் அணியா?
உன்னை போல ஆண்கள் தான் தேடி கொண்டு இருக்கிறோம், ரவுடிகளை தேடி கொண்டு இருக்கிறோம்.
ஆ என்ன போலியா?
போன வருஷம் தாரிகா என்ற திருநங்கை கெடுத்து விட்டாய்.
நான் கிடைக்கவில்லை. நமது பாக்கிநாதன் வில்லுவேசக்கார்.
அடியேமா ஒரு பொண்ணோட கையை எடுத்துட்டுறா.
அது நான் இல்ல, மன்னர் வேஸ்கார்.
சொல்லாதே, வெளியில சொல்லாதே, எரியுது.
உடு உடு விட்டு வேலையை பாரு. ஏ எஸ்ஐ என்ன உன்னை பத்தி எனக்கு தெரியும். சொல்லட்டுமா? மானா கம்முன்னு போடு.
டேய் சொல்ற,
போலீஸ்கார் போதுப்பா.
டேய் ஐயருக்கு போடுறா.
ஐயோ ஒரு ஒரு நம்பர்ல மிஸ் ஆகி போதியா?
ஐயருக்கு போடுறேன்னா எங்கெங்கயோ போட்டுங்கிறேன். போடுற.
ஹலோ ஹலோ, யார் பேசுறது? யாருமா? ஐயர் பொண்ணா? ஆ ஆ, அப்பா அம்மா என்ன பண்றாங்கம்மா? அப்பா அம்மா வேலை செய்யறாங்களா?
ஏய்
ஆடா ஏம்மா போமா, இங்க ஒரு காரமாந்திரம் எடுக்கணும், சீக்கிரம் போமா.
டேய் காரியம் சுபகாரியம்.
சுபகாரியம் நடக்கணும் போமா. ராவு காலத்துக்கு முன்ன தூக்கணும் போமா.
ஏய்
செவ்வாய்க்கிழமை குஞ்சு கட்டி அனுப்பணும். கோழி குஞ்சு, கோழி குஞ்சு.
எதுக்குடா?
சீக்கிரம் சீக்கிரம் போமா, போய் குடுமா. ஏமா மயிறு,
டேய், ஏமா ஐயரு?
டேய் ஏன்பா ஐயரே?
ஏமா மயிறு, ஏமா அழகு என்னாச்சு?
ஏய் ஐயரு,
ஒப்பாவா பாம்பு கட்சி செத்து போட்டாராமே ஐயரே.
அவரு
ஐயோ
ஏண்டா ஒரு துக்கமான செய்தி கேட்டால் கண்ணீர் விட்டு அழுவாங்க.
ஆமா,
நீ என்னடா இங்க ஆட்டம் போடுற?
அது ஏன் கேக்குற ஐயா? அவருக்காட்டு ஒரு 5000 ரூபாய் கடன் வாங்கி வந்துட்டேன்.
ஆஹா, ஆமா, அதனால
இப்ப செத்து விட்டாருல, யாரு கேட்க போறா? கோவிந்தா கோவிந்தா.
ஏண்டா
ஆ
5000 ரூபாய்க்கே கோவிந்தா போடுறியே, உனக்கு 3,50,000 கொடுத்திருக்கிறாரு இந்த கம்பெனி உரிமையாளர் மணி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது இல்லாம குமார், அது என்ன பண்ண போற?
அதுக்கு அவருக்கும் கோவிந்தா கோவிந்தா தான்.
மூணாம் வாரம் வருஷம் நாம் போட்டு திருப்பதிக்கு அனுப்புவாரு.
அனுப்புறோம் போவோம்.
சீக்கிரமாக போடுற.
ஆகட்டும். ஏய் போடுறா மனவரியா.
ஏய், இவ்வளவு நேரம் ஒரு பலப்பட்டம் கூட இல்லையாடா?
ஏடா பரபர
ஏய் போற மணவரியே,
பாருடா பலப்பட்டம்.
எங்கடா மணமகன் கூப்பிடு.
ஏய் மாப்பிள்ள வர்றார், மாப்பிள்ள வர்றார், மாப்பிள்ள பக்கம் அப்பா வர்றான் பொண்ணு கட்டில.
அருண் பிள்ளையே நலமா இருக்கியா?
சிம்மாசனத்திலே அமர்ந்து செங்கோல் கையிலேந்தி ஆட்சி நமது அரியாச நாட்டு மக்கள் போத்து மாமன்னா.
அருண் பிள்ளை நல்ல முறையில் இருக்கணும், எந்த குறையுமே கிடையாது உனக்கு.
திருமண ஏற்பாடு.
அனைத்து நடந்து கொண்டே இருக்கிறது. வலது கலைச்சு உட்காரு.
மனக்கோல கண்ட மயிலே மான்கோல போடு குயிலே,
மனக்கோலம்
மனக்கோல கண்ட மயிலே மான் கோல போடு குயிலே, திருநாளை காண வாராயோ மணநாளை காண வாராயோ, திருநாளை காண வாராயோ மணநாளை காண வாராயோ, வாராயன் தோழி வாராயோ காண வாராயோ.
அப்பா, அம்மா, என் வாழ்த்துக்கள் அப்பா.
நலமா இருக்கணுமா?
தாய் தாயும் இருக்கிறாங்க, தந்தையும் இருக்கிறாங்க. என்ன வாழ்த்துக்கள்.
நலமா இருக்கணுமா? ஏம்மா எழிற்சி நாட்டு மக்களை வணங்குமா?
மாமா, அப்படியாக நாட்டு மக்களை அனைவரும் என்ன வாழ்த்த வேண்டும்.
இருக்கிற கூப்பி.
ஆகட்டும் மாமா,
ஆமா வணங்குமா.
ஏய் நித்ரா, நித்ரா கல்யாணத்தை.
நலமோடு இருக்க வேண்டும். வாழ்த்து.
ஏய் நித்ரா கல்யாணத்தை.
ஏண்டா
யாரா உக்கால, யாரா கல்யாணம் பண்ற? நித்ரா கல்யாணத்தை,
என்னடா?
ஏண்டா பாவி, ஏண்டா என்ன
நித்ரா கல்யாணத்தை. நித்ரா இப்ப பாக்குறியா? இந்த நாடகத்தை நித்திட்டா பாக்குறியான்ற
ஏய்
என்னடா
4 பேருக்கு 4 குவாட்டர் ஊத்திட்டு வந்து மேல மேல ஏற நாடகத்தை நிறுத்திட்டு போடுவாங்க.
பொறம்போக்கு பையா, பொறம்போக்கு பையா, என்னடா ஆச்சு உனக்கு?
என்ன பின்ன பின்ன இந்த பொண்ணு நாட்டு மக்களுக்கு வணங்க வச்சுச்சு, மன்னருக்கு வணங்க வச்சுச்சு, கல்யாணம் பண்ண வீட்டுக்காருக்கு வணங்க வச்சுச்சு, எனக்கு மட்டும் வணங்க வைக்கல.
சரி, ஆமா ஆமா, ஐயா
டேய், நீ
ஆ
இவரு பொண்ணுக்கு தாய் மாமா.
யாரா?
இல்ல, நான் காவல்காரன், நான் திறந்து விட்டா தான் இவங்க உள்ள போகணும்.
டேய் போடா காவல்கார நாயே. ஆ நாங்களே திறந்துக்கணும், நாங்களே போவோம்டா.
நான் சும்மா பார்த்து நீ என்ன பண்றேன்னு நான் பாத்துக்கிறேன்.
அப்ப விடுங்க. ஐயா
அம்மா வலது கால வச்சு உட்காருமா.
அப்படியே நிறுத்துமா.
ஏண்டா
இங்க வேணாம். வலது கால எடுத்து வச்சியே உன் வயிற்றுல குழந்தை பிறந்துச்சா?
இல்லையே.
பிறக்காது. அதனால நீ வலது காலை எடுத்து வச்சுக்காத, பீச காலை எடுத்து வை.
சொன்ன பாரு.
டேய் ஐயர் எங்கடா?
ஐயா ஐயரால முடிச்சிட்டாங்க பேச.
அப்படியா?
ஐயரே நான் தான்.
அப்படியாடா?
ஆமா
ஏண்டா உனக்கு ஐயர் மந்திரம் தெரியுமா?
சூப்பரா சொல்லுவோமா.
டேய், நீ எக்குலத்தோன்?
முக்குளத்தோர்.
எப்படி எந்த வகையில?
எங்க அப்பா ரெட்டியாரு, எங்க அம்மா செட்டியாரு, நான் மட்டும் பாப்பாரு.
ரெடியாரி, செட்டியாரி, பாப்பாரு. டேய், கலப்பு திருமணமா?
நானும் பறையணும் கம்முனு.
டேய், கலப்பட திருமணமா?
ஆமா.
எப்படா பிறந்த?
அது மட்டும் இல்ல, எங்க அப்பா மிலிட்டரி வேலைக்கு போட்டாரு.
என்ன வெற்றிக்கு வேலைக்கு போயிட்டாரு.
எங்க அம்மா ஐயர் வீட்டுல போய் வேலை செய்றாங்க.
அடப்பாவி, சொல்லுடா.
என்ன ஐயர் வீட்டுல வேலை செய்யறாங்க தப்பா நினைக்காத.
டேய்
ஐயர் வீட்டுல பெருக்கிற வேலை, கூட்டுற வேலை, வீட்டு வேலை செய்ய போனாங்க.
செய்யப்படாங்க
அப்போ வீட்டு வேலை செய்துனே பெருக்கினே இருப்பாங்க எங்க அம்மா.
இருப்பாங்களா?
ஐயர் அப்பதான் முறைச்சி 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 பாப்பாராம்.
பார்த்தாரு,
அப்பதான் நான் நின்னுட்டேனா.
மொத்தி பார்த்ததுக்கே விட.
ஏண்டா டேய்
பையா, அந்த ஐயர் உங்க அம்மா வச்சிருக்கிறாடா.
மரியாதை கட்டுக்கா, மரியாதை கட்டுக்கா, மரியாதை கட்டுக்கா. ஐயர் போய் எங்க அம்மா வச்சுருக்கிறான்றா.
வேற என்ன?
எங்க அம்மா தான் ஐயர் வச்சுருக்கிறாங்க.
சந்தோஷம்டா.
மாத்தி சொல்லி
தூக்க மாட்டேன், தூக்குடா போயா.
டேய் சரி, எப்படி மந்திரம் சொல்றான்?
ஆ சொல்லிட்டா எல்லாரும் வந்துட்டாங்களா?
சொல்ற வேற யாரும் இல்ல, எல்லாம் வந்துட்டாங்கடா.
பங்காளிங்க எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
டேய், பங்காளிகளா எதுக்கு?
எதுக்குடா?
பங்காளிங்க கல்யாணத்தை பார்க்கத்தா
கல்யாண பாப்பா இருக்காக அழைத்து பங்காளிகளை வந்துட்டாங்க.
எல்லாரும் சேவிங் பண்ணிட்டீங்களா?
டேய் காரிமிச்ச பையா, குளத்தாங்கரையில கேட்பாங்க எல்லாம் சேவிங் பண்ணிட்டாங்களான்னு.
சமானமா உனக்கு தெரியாது, ஒண்ணும் தெரியல உனக்கு, சூத்தும் தெரியல வாத்தும் தெரியல, சூது வாத்து தெரியலன்றமா.
என்னடா? ஏய், தூதுவாத தெரியல சொல்லு.
ஏன் தெரியுமா கேக்குறேன்?
ஏ
கல்யாணத்துல வீடியோ எடுப்பாங்க, போட்டோ எடுப்பாங்க, தாடி வீடு இருந்தா அசிங்கமா.
அதற்காக ஆஹா ஆகட்டும்.
அதனால நீ சேவிங் பண்ணிட்டியாமா?
டேய், பெண்களாடா சேவிங் பண்ணுவாங்க?
என்னடா இது?
இல்லம்மா, பியூட்டி பூலுக்கு போய் வந்த, பியூட்டி
பெண்களுக்காக
டேய்
பாருக்கு போய் வந்தானே.
பியூட்டி பார்லர் அது.
ஆமா ஆமா ஆமா.
ஆகட்டும்டா திருமணம்.
என்ன வந்ததுல இருந்து பாக்குறேன், என் குஞ்சியா பாக்குறீ நீ.
டேய் படபாவி, டேய்
ஏன்னா அட பாவி, என்னடா ஒரே கோழிக்கறி நாத்த அடிக்குது.
தலை குனிஞ்சுடா.
கோழிக்கறி 4 பீஸ் தான் சாப்பிட்டா தான் வாசனை வருது.
டேய் டேய்
டேய் டேய் டேய் ஏய் பூடா பூடா.
ஒன்னும் அது கம்முன்னு இருக்கணும். அது என்ன பண்ண போகுது?
எப்பா மந்திரம் சொல்ல தெரியுமா தெரியாதுல உனக்கு? டேய்
ஐயா இரு ஐயா,
டேய் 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 மாலடா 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 மாலடா.
வா ஐயா ஐயா
என்ன செய்யறாங்க எல்லாரும்?
ஐயா, இப்பதான் பூத்து குலுங்குது மாலை.
என்னது
அப்படியா?
ஆமா ஆமா. சரி எல்லாரும் வந்துட்டாங்கல்ல, கை கட்டாதீங்கம்மா, மந்திரம் பலிக்காது.
எல்லாம் வந்துட்டாங்க.
தாலி அறுந்து போடும் தாலி கட்டும் போது.
டேய் டேய் டேய், மந்திரத்தை சொல்ற.
ஓ மந்திரத்தை தாம்மா சொல்றேன். சுக்லாம் பிரதமாம் கேனமாம் ஹோனமாம் ஆனமாம் ஆஹா திங்களாயமாம் செவ்வாயமாம் புதனாயமாம் வியாயமாம் வெள்ளியாயமாம் சனி ஆயமாம் ஞாயிறாயமாம் மிருதுக்காரன் பொண்டாட்டி ஓயணுமாம், ஒட்டிக்காரன் பொண்டாட்டி ஓயணுமாம், மன்னர் வாசக்காரன் பொண்டாட்டி ஓயணுமாம், பிள்ளை வாசக்காரன் பொண்டாட்டி ஓயணுமாம், கதாநாயகன் கம்பெனி ஓனர் பொண்டாட்டி வேணுமாம், அந்த பப்புனு வாசக்காரன் பொண்டாட்டி வேணுமாம், ஏன் மொண்டா ஆட்டி மாட்ட குழு குழுனுக்குணுமா?
டேய் டேய் இருடா. எங்க பொண்டாட்டிங்கெல்லாம் ஓஞ்சி விட்டா நாங்க எந்த பொண்டாட்டி அன்னைக்கு போறது?
டேய் டேய்,
எந்த பொண்டாட்டின்னு போடா பால.
பாலாஜாக்கு வந்துடும்.
அண்ணனுடைய மனைவி வாங்கி போட்டோம், உன்னுடைய மனைவி நலமோடு வாழ வேண்டுமா?
எல்லாரும் ஓஞ்சி போனா அப்படி உன் பொண்டாட்டி மட்டும் ஏன்டா இருக்கணும்?
என்னடா அவ்வளோ அழகி?
என் பொண்டாட்டி எப்படியா பட்டாங்க தெரியுமா?
தரா தரா.
ஐஸ்வர்யா ராய், ஐஸ்வர்யா ராய் விட வேற.
டேய்,
எப்படி கலர்ல?
கலர்ல ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன கலரு?
என்ன கலர்?
என்ன கலர் தெரியுமா?
என்ன கலர்?
நாகப்பழம் கலர்.
அடப்பாவி. டேய், உன் மனோடைய கூந்தல்
அதுவாடா கலரு?
ஐயோ ஐயோ, அதைய கேட்டேன்.
என்னடா?
என் பொண்டாட்டி கூந்தல் பெரிய கூந்தல்.
டேய், என்ன போல இருக்குமா?
இது ஜவுரி முடி வச்சுக்கிறது.
டேய், ஒரிஜினல் ராமல.
இதுமா
சரி, இப்போ எப்போ மாங்கல்யம்?
ஏண்டா?
நீ டோப்பா வச்சுக்கிற.
ஏய், மாலை குடுறா. ஏன்னா டேய்
ஏய், அவட்ட கல்யாணம் ராகுகாலம் வந்து.
ஆகட்டுமா? உத்தரவு வாங்கிக்கிட்டா?
ஏய்
ஓம் குருவே குருவே, ஒரு விண்ணப்பம் சொல்றேன் கேள்.
ஏய்,
ஆன்ஸ் போட்டவனும், பீடி புடிச்சவனும், சிகரெட் புடிச்சவனும், இவர் போல சாராயம் குடிச்சிட்டு இங்க பெண்டனுங்கிறவனும், தண்ணி அடிக்கிறவனும், எதிர் வீட்டுல எட்டி எட்டி பாக்குறவனும், இவர்களெல்லாம் எங்க போனா நானா?
ஆமா. ஏய் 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 ஏய்
சொர்க்கத்துக்கு போனா நானா?
தப்பு செய்தவங்களா?
ஆமா. குருவே குருவே ஒரு விண்ணப்பம் சொல்றேன் கேள்.
கேள்.
ஆன்ஸ் போடாதவனும், பீடி பிடிச்சாதவனும், சிகரெட் குடிக்காதவனும், தண்ணி அடிக்காதவனும், சாராயம் குடிக்காதவனும், எதிர் வீட்டை எட்டி எட்டி பார்க்காதவனும், இவர்களெல்லாம் எங்க போன நானா?
போடாதனும் குடிக்காதவனும் குடிக்காதவனும் எங்க அடப்பா.
நரகத்துக்கு போன நானா? காளியம்மா காத்தாரு, அச்சந்திர வழிவிடு, மின்ன தூக்கணும், பின்னாடி தூக்கு, பின்னாடி தூக்கு.
ஐயோ, என்ன ஆச்சு தெரியலையே.
ஐயோ ஐயோ ஐயோ, கல்யாண வீட்டுல செத்துட்டு இருக்கிறாங்க. மோளக்கார கூப்பிடு, பந்தல்கார கூப்பிடு. ஐயோ கல்யாண வீட்டுல யாரோ செத்துட்டு இருக்கிறாங்க.
டேய் டேய், திருமண வீடு ஏட்டா எத்தனையோ வேலை செய்திருப்பா, மயக்கம் அடிச்சுட்டா வைத்தியர் கூப்பிடுறா.
ஐயோ மயக்கமாக்குறாங்களா?
மங்கி கரசி, என் செல்வமே, ஐயோ என் மகன் நிலைமை என்னாச்சு
ஏய்,
ஐயா
தெரியலையே.
வாத்தியார் ஏறிக்கார ஓரமா கக்கா கொண்டு போய்க்கிறாரா?
அப்படியா?
ஐயோ நான் வைத்தியம் தானே, நான் பாக்குறேன்.
டேய், வைத்தியர்
வைத்தியரை கூப்பிட்டாங்க, வாத்தியாரை கூப்பிட்டாரு போறப்ப
எனக்கு தெரியும், தெரியும் ஐயா, நான் பிடிக்கிறேன் ஐயா.
கூப்பிடுறா, நாடு விட்டு
பாரு நல்லா.
ஐயா சாராயம் அதிகமா குடிச்சிட்டு இருக்கிற ரெண்டு ஆளு குடல் கோபத்துக்கு போயிட்டு இருக்குது, கிட்னி சட்னி வைக்க போய்க்குது, உள்ள போவாங்கன்னு கூட செத்துருவான்.
ஆ ஆ ஆ
இவங்க கொடுத்த 4 லட்ச ரூபாய் பாண்டு பேப்பர்ல கையெழுத்து வாங்கிக்கோங்க.
டேய் டேய், யாரு கையில பிடிச்சி பாத்துங்கிற? டேய், மகாராணி கை பிடிச்சி பாடுறா.
ஐயா உங்க ஐயா தலையெழுத்தா போச்சு. போயா அப்பால அப்பால போயா.
டேய்
ஐயா சூடாக்குது ரத்தம், இள ரத்தம் வேக வேகமா ஓடுது, சந்து சந்தா ஓடுது, தெரு தெருவா ஓடுது, பொந்துலால ஓடுது, சவு தோப்பா ஓடுது, பேக்கரியா ஓடுது, பைபாஸ் ரோட்ல போகுது, போயிது வந்து டோல் கேட்ல போய் நிக்குது.
அப்படியா? டேய், என்னுடைய
நீ அம்மா குத்த
யார் கையில பிடிச்சு பாக்கல?
அக்கா கை பிடிச்சு பாரு.
போமா பால.
ஏண்டா
ஆகட்டும்டா, பாருடா.
ஆ, ஐயா, அம்மா கர்ப்பமா இருக்காங்க.
என்னடா சே
கர்ப்பமா?
மகிழ்ச்சி.
போன்பா.